திரு ஸ்டாலின் ஐயா கூட ரயிலில் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கிட்ட நெருங்குவார், சப்புன்னு அரைஞ்சிருவார், பலார்னு அறைவார். அரைஞ்சதுமே அதை பெரிய ட்ரோலாச்சு, பிறகு விமர்சனங்களாகப்பட்டது. நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவர் என்னை அறையில் என்னை தட்டி கொடுத்தாரு அப்படின்னு சம்மந்தப்பட்ட அறை வாங்கினவர் பேசினார்.
பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சா ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு பிரதமர் அப்படின்ற பேச்சை முன்னே எடுத்திருக்காங்க. இதனால வந்து பாரதிய ஜனதா கட்சி பயப்படுது அப்படின்ற மாதிரி வந்து விமர்சிச்சிருக்காங்க.
இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் உள்ள அந்த இணைப்பு பிளவுபட்டு இருக்கிறது. அது இன்றைக்கு வரை ஆறாத வடுவாக பல இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஹிந்துவும் இன்றைக்கு ராமஜென்ம பூமியில் குழந்தை ராமர் அமைந்ததற்காக நன்றி கடனுக்கு இன்றைக்கு தாமரைக்கு வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நானு குனியமுத்தூர்லேயோ உக்கடத்திலேயோ கோட்டைமேட்டிலேயோ பிரச்சாரத்திற்கு போனா என்னை கொலை செய்வதற்கு அங்குள்ள அல்லும்மா தீவிரவாதிகள்ல இருந்து எஸ்டிபிஐ பயங்கரவாதிகள்ல இருந்து அத்தனை பேரும் தயாராக இருக்கிறார்கள். காங்கிரஸே கையெடுத்து கும்பிட்டு ஐயா வராதிங்க, நீங்க வந்தால் நாங்கள் டெபாசிட் இல்லாமல் போயிடுவோம்னு சொன்ன காரணத்தினால அவர் பிரச்சாரத்துக்கு போகாம கொடைக்கானலில் போய் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்.
டிகே சிவகுமார் அவர்கள் வந்து பிரச்சாரத்தில் வந்து தான் கட்சியை சேர்ந்த ஒருத்தரையே அரைஞ்சிருக்காரு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க சார்? அது வைரலாக போயிட்டு இருக்கு அந்த வீடியோ.
அதாவது அரசியல் ரீதியாக ஒரு சில தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் செய்வது. அப்படி பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் திரு ஸ்டாலின் ஐயா கூட ரயிலில் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கிட்ட நெருங்குவார், சப்புன்னு அரைஞ்சிருவார், பலார்னு அறைவார். அரைஞ்சதுமே அதை பெரிய ட்ரோலாச்சு, பிறகு விமர்சனங்களாகப்பட்டது. நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவர் என்னை அறையில் என்னை தட்டி கொடுத்தாரு அப்படின்னு சம்மந்தப்பட்ட அறை வாங்கினவர் பேசினார். அதுக்கு காரணம் என்னென்னா அடுத்த நாள் அது பிரச்சனையாகும்போது அவரை சரி பண்ணிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நாம் ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு வைங்களேன், அடுத்த நாள் சிவகுமார் யாரை அறிந்தாரோ அவரே வந்து எங்கள் அண்ணன் மாதிரி அவர் என்னை தட்டி கேட்டார், இல்லை என்னை வந்து கண்டிக்கிற உரிமை அவருக்கு இருக்குது, இல்லை நான் காங்கிரஸின் தொண்டன், அதெல்லாம் எங்களுக்குள்ளே பெருசு இல்லைன்னு அவர் பேசுவார். அதனால் இதை நம்ம பெரிதுபடுத்தாமல் நம்முடைய இலக்கு என்னமோ அதை நோக்கி பாஜக பயணிக்கிறது, அது சிறப்பாக இருக்கிறது.
இத்தனை நாளாக வந்து காங்கிரஸை பற்றி, அதாவது பிரதமர் வேட்பாளரை பற்றி பேசாத பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சா ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு பிரதமர் அப்படின்ற பேச்சை முன்னே எடுத்திருக்காங்க. இதனால வந்து பாரதிய ஜனதா கட்சி பயப்படுது அப்படின்ற மாதிரி வந்து விமர்சிச்சிருக்காங்க.
இது பயம் இல்லைங்க. இதை பிரதமர் திரு narendra modi அவர்கள் நகைச்சுவையாக பேசியிருப்பதாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லோருக்குமே தெரியும், மீண்டும் பாரத பிரதமராக திரு narendra modi அவர்கள் தேர்ந்தெடுக்க போகிறார். ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும், நான் சொல்றது அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு ஊடகம்னு சில ஊடகங்களை சொல்லுவாங்க, எதிர் ஊடகம் சில ஊடகங்களை சொல்லுவாங்க. நான் சொல்றது ஆதரவு ஊடகங்களை விட்டுருங்க, எதிர் ஊடகங்களே இன்றைக்கு என்ன சொல்லுகிறதுனா 300 தொகுதிக்கு மேலாக பாஜக எடுக்கும். நான் சொல்றது எதிர்கட்சியில் ஆதரவு பெற்ற ஊடகங்கள் அவங்களே சொல்றாங்க 300க்கு மேல அப்படின்னு. அப்ப கண்டிப்பாக திரு narendra modi அவர்கள் பாரதத்தின் பிரதமராக வரப்போகிறார். அது அவருக்கும் தெரியும், பாரதத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பார்க்கிறார்னா, இவர்கள் யாரை பிரதமர் என்று முன்னிறுத்துகிறார்கள், அதுக்கு யாருமே அளவுகோல் இல்லை. இவர்கள் ஒரு இப்போ நாம சொல்லுவோம்ல, எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சொன்னார், ஒரு வாரத்துக்கு 7 பிரதமர் வச்சுக்குவாங்க, ஒரு நாளைக்கு வந்து அகிலேஷ் யாதவ் இருப்பார், ஒரு நாளைக்கு திரு ஸ்டாலின் இருப்பார், ஒரு நாளைக்கு மம்தா இருப்பாங்க, ஒரு நாளைக்கு கெஜ்ரிவால் இருப்பார், இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. கடைசியில் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ராகுல் காந்தி இருப்பார், ஏன்னா அன்னைக்கு வந்து ஹாலிடே, அதனால் அவர் வந்து முதலமைச்சராக இது பிரதமராக இருந்துட்டு போயிடுவார் இப்படின்னு ஒரு நகைச்சுவையாக பேசுவோம்ல. அது மாதிரி திரு narendra modi அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை இவர்கள் பிரதமரை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு விளையாட்டு நிகழ்வாகத்தான் அந்த பிரதமர் நாற்காலியை பார்க்கிறார்களே தவிர, அது ஒரு நிலையுடைய உலக நாடுகளால் பார்க்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான பாரதத்தை இவர்கள் கேலிப்பொருளாக ஆக்குகிறார்கள் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்கு அப்படி பேசினாரே தவிர, அதனால ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இவங்க வரப்போறதும் கிடையாது, அது நடக்க போறதும் கிடையாது. பிரதமர் பேசியது அது ஒரு நகைச்சுவையாகவும் மக்களுக்கு இந்த இந்தி கூட்டணியுடைய பலவீனத்தை புரிய வைப்பதற்காக பேசிய ஒரு இலக்கணமாக நான் பார்க்கிறேன்.
அவர்கள் தரப்பிலிருந்து சொல்ற இண்டி கூட்டணியை பார்த்து பயப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
ஜூன் 4 மாலை 4 மணிக்கு மேல் எல்லாரும் பார்க்கத்தானே போறாங்க. யார் பயப்படுகிறார்கள், யார் அசிங்கப்பட போகிறார்கள், யார் தலை மேலே துண்டு போட்டுக்கிட்டு இருட்டு அறைக்குள்ளே போய் உட்கார போகிறார்கள் என்பதை பார்க்கத்தான் போறாங்க. எங்களை பொறுத்தவரை எங்களுடைய பாதை தெளிவாக இருக்கிறது, இலக்கு மிகச்சரியாக இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்த முறை 400க்கும் மேல் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாமே 300ஐ தாண்டும் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை அமைக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் வெற்றி நிச்சயம். 300க்கு மேலே எவ்வளவு என்பதுதான் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலையா இருக்கு.
சுப்பிரமணிய சாமி அவர்கள் வந்து பிரதமர் வேட்பாளர் பிரதமர் மோடின்னு யார் சொன்னது அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்காரு இன்னைக்கு.
மக்கள் தான் சொல்றாங்க. பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும் பொழுது ஒரே கோஷம் தான், மோடி மோடி மோடின்னு. அந்த ஒவ்வொரு அரங்கமும் அதிரக்கூடிய அளவிற்கு ஒரு கட்டத்துக்கு மேல அவரே நிறுத்த சொல்ற அளவுக்கு அந்த மோடி என்ற கோஷம் தேசம் முழுக்க, அதை தாண்டி உலகம் முழுக்க இன்றைக்கு இருக்குன்னா அப்புறம் அவர் வராம யார் வர முடியும்? மக்கள் சொல்றாங்க அவர்தான் பிரதமர் என்று. அவர் தன்னை பிரதமர் என்று சொல்லல, மக்களின் சேவகராகத்தான் அவர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். மக்கள் மோடி எங்களின் பிரதமர் என்று உற்சாகத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார் என்று எனக்கு தெரியல. அவருடைய கருத்தை பொருட்படுத்த வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன்.
ராமர் கோவில் விவகாரத்தில் பிரதமர் மோடிக்கு வந்து அதாவது அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கல. ராமர் கோயில் விவகாரத்தினாலேயே பாரதிய ஜனதா கட்சி சரிவை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினர் பரவலாக பிரச்சாரத்தில் பேசிட்டு வராங்க.
அதாவதுங்க, முழு பூசணிக்காவை சோற்றில் மறைப்பதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உண்மையை இவர்கள் எப்படி பொய்யை கொண்டு மறைக்க முயற்சிக்கிறார்கள்னு பார்க்கும் பொழுதே எனக்கு சிரிப்பாக வருது. நான் சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கு சென்றிருந்தேன். அயோத்திக்கு ராமஜென்ம பூமிக்கு போயிருந்தேன். அங்கே மக்களிடத்தில் இருக்க எழுச்சியை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமாக இருக்குது. சொல்லப்போனால் அயோத்தியும் அதை சுற்றி உள்ள பல மாவட்டங்களும் பொருளாதாரத்தில் பின்னடைவு உள்ள மாவட்டங்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 5க்கும் மேற்பட்ட நட்சத்திர ஓட்டல்கள் அங்கே கட்டி கொண்டிருக்காங்க. மிகப்பெரிய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க உள்ள ஆன்மீக பக்தர்களை தாண்டி பொதுவாக இருக்கிற மக்களும் அது என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆர்வ தூண்டுதலினால் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகளில் உள்ள இந்துக்களை தாண்டி பல மக்கள், பல சமயத்தினவர் பார்க்கறதுக்காக வரக்கூடிய ஒரு மனநிலை இன்றைக்கு வந்திருக்கு. அப்போ அந்த மாநிலம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை ஈட்டிக் கொண்டிருக்கிறது. நம்பர் 1, நான் சொல்றது ஆன்மீகத்தை தாண்டி. இரண்டாவது, அயோத்தியில் ராமஜென்ம பூமியை அங்கு ராமர் கோவிலை உருவாக்க வேண்டும் என்பது திரு narendra modi என்கிற ஒரு தனி மனிதனுடைய எண்ணம் கிடையாது. திரு மாண்புமிகு உத்தரப்பிரதேசனுடைய முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் என்ற ஒரு தனி மனிதனுடைய எண்ணம் கிடையாது. இந்த பாரதத்தில் உள்ள 100 கோடி இந்துக்களின் எண்ணம். தொடர்ந்து பல்லாண்டுகளாக அதற்காக உழைத்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், உயிர் விட்டிருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். அதனால் பல கலவரங்கள் நடந்திருக்கிறது. அதனால் இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் உள்ள அந்த இணைப்பு பிளவுபட்டு இருக்கிறது. அது இன்றைக்கு வரை ஆறாத வடுவாக பல இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதற்கு தீர்வு கண்டிருக்கிறார் பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள். மிகப்பெரிய ஒரு ராமஜென்ம பூமி இஷ்யூவை வந்து ரொம்ப எளிமையா, இலகுவா, சரியா இரு சமூக மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராம ஒரு கோவிலை நிர்மாணித்து அதை கட்டி முடித்து அங்கு பிராண பிரதிஷ்டை பெருவிழாவை அவரே முன்னின்று நடத்தி சரி செய்திருக்கிறார் என்றால் இது இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு ஹிந்துவும் இன்றைக்கு ராமஜென்ம பூமியில் குழந்தை ராமர் அமைந்ததற்காக நன்றி கடனுக்கு இன்றைக்கு தாமரைக்கு வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஹிந்து வாக்கு வங்கி இவர்களுக்கு கிடைக்காது என்ற அந்த அச்சத்தினால் இப்படி அவர்கள் உருட்டுகிறார்கள், பிதற்றுகிறார்கள். இவர்களுடைய பிதற்றல் என்பது உண்மையாகவே மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை போன்று தான் நான் பார்க்கிறேன். அதனால் பெரிய இவர்களுடைய இந்த பேச்சு மக்களிடத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தலை. நாங்கள் சிரித்து விட்டு கடந்து போகிறோம்.
பிரியங்கா காந்தி அவர்கள் பிரச்சாரத்தில் பேசி வராங்க. எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் நாட்டுக்காக உயிரை விட்டுருக்காங்க அப்படின்றத பிரச்சாரத்தில் முன்வைத்து பேசி வர்றாங்க. இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் அதை மறுக்கலை, ஏற்கிறோம். இந்த நாட்டின் பிரதமராக இருந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு என்பதை பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கும் கடுமையாக கண்டிக்கிறது.
விடுதலை புலிகள் யார்? 100% இந்துக்கள் தான். ஹிந்துக்களை ஆதரிக்கிற ஒரு கட்சி அப்படின்னு இருக்கணும்னா விடுதலை புலிகளை கண்ணு மூடிக்கிட்டு ஆதரிக்கலாம் இல்லையா? ஆனா அவர்கள் சமயத்தால் இந்துக்களாக இருந்தாலும் அவர்கள் செய்தது தீவிரவாதம். ஒரு நாட்டின் பிரதமரை கொண்டிருக்கிறார்கள். அவர் காங்கிரசின் பிரதமர் நாங்கள் பார்க்கல, எங்களுக்கு எதிரான சித்தாந்தம் உடையவர் நாங்கள் பார்க்கல. இந்த பாரதத்தின் பிரதமராக இருந்தவரை விடுதலை புலிகள் இயக்கம் கொண்டிருக்கிறது என்றால் அந்த அமைப்பை இன்றைக்கு வரை தடை செய்து வைத்திருக்கிறோமே தவிர அந்த தடையை நாங்கள் நீக்கவில்லை. உலகின் சில நாடுகளில் நீக்கி இருக்கிறார்கள், ஆனால் பாரதம் நீக்கல. அதற்கு காரணம் திரு ராஜீவ்காந்தி என்கிற இந்த நாட்டின் பிரதமரை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்துக்கள் என்ற நிலையையும் தாண்டி அவர்கள் தீவிரவாதிகளாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதில் ரொம்ப தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். ஒன்று, இப்போ இந்த உயிரிழப்புக்கு இவ்வளவு கண்ணியம் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் திரு ராஜீவ்காந்தி அவர்களை கொன்ற வழக்கில் கைதாகி நெடுநாட்களாக சிறையில் இருந்தவர்கள் தொடர்ந்து இந்த திமுக ஆட்சியின் மூலமாகவும் திராவிட சிந்தனை உள்ளவர்கள் மூலமாகவும் நீதிமன்றத்தில் போராடி விடுதலை பெறுகிறார்கள். விடுதலை பெற்றதுமே ராஜீவ்காந்தியை கொன்றொழித்த குற்றவாளிகளாக யார் அடையாளப்படுத்தப்பட்டு மக்களுக்கு தெரிந்திருந்ததோ அவர்களெல்லாம் திமுக கூட்டணி, அதே போன்று ஹிந்தி கூட்டணியில் இருக்கிற திரு ஸ்டாலின் உள்ளிட்டவர்களை, திருமாவளவன் உள்ளிட்டவர்களை எல்லோரையும் பார்த்து கெட்டி பிடித்து ஆறத்தழுவி முத்தம் தருகிறார்கள் என்றால் உண்மையாகவே பிரியங்கா காந்தி அவர்கள் விசுவாசத்தோடு சொல்ல வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மதிப்பளித்து இவர்கள் என்னுடைய தந்தையின் இறப்பிற்கு இன்றைக்கும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஹிந்தி கூட்டணியில் உள்ள திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் அதுபோன்ற இன்ன பிற கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்றால் இவர்கள் துரோகிகள், இவர்களோடு நாங்கள் சேர மாட்டோம்னு சொன்னா அவங்க தந்தை உயிரிழப்பா இருக்கட்டும் அல்லது அவர்கள் குடும்பத்தில் உண்மையாகவே இந்த நாட்டுக்கு போராடி வேறு யார் உயிர் இருந்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். உயிரிழப்பு நடந்தது உண்மை, அதை மதிப்பது பாஜக, அதை இழிவுபடுத்துவது திமுக. இழிவுபடுத்துவர்களோடு சேர்ந்து கொண்டு திருமதி பிரியங்கா காந்தி இப்படி பேசுகிறது உண்மையாகவே வேதனை அளிக்கிறது. அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லது மக்கள் திருத்துவார்கள்.
உத்தரப்பிரதேசில் சமாஜ்வாதி கட்சி வந்து தீவிரவாதத்தை ஊக்குவிச்சு தீவிரவாதிகள் அட்டகாசம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி பேசியிருக்காரு. இதுக்கு எதிர்வினையாக அவங்க சொல்லியிருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களையும் தீவிரவாதிகளையும் இந்தியா பாகிஸ்தான் ஓட கொள்கையை இதையே பேசி பேசியே அவங்க வந்து வாக்கு வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க விமர்சிச்சிருக்காங்க.
இப்போ நாம் கேட்குற வாதங்கள் என்னென்னா, தீவிரவாதிகள் அப்படின்னு உருவாக்கப்படுவதை இஸ்லாமியர்களோடு இணைப்பதை திமுகவும் இங்கே எதிர்க்கிறது, காங்கிரஸும் எதிர்க்கிறது, அகிலேஷ் யாதவ் எதிர்க்கிறார், சமாஜ்வாதியும் எதிர்க்கிறார். நாங்கள் வரவேற்கிறோம். சரி, இஸ்லாமியர்கள் எல்லோரும் தீவிரவாதிகள் கிடையாது. ஆனால் தீவிரவாதிகளாக இஸ்லாமியர்கள் தானே உருவாக்கப்படுகிறார்கள்.
அது நிதர்சனம் உண்மையா இல்லையா? கைது செய்யப்படக்கூடியவர்கள்லாம் யாரு? உதாரணத்துக்கு என்ஐஏ கைது செய்யப்படுகிறது என்றால், ஒரு இஸ்லாமியரை கைது செய்கிறாங்கன்னா ஒரு குண்டு வைத்திருக்கிறார் அல்லது குண்டு வைக்கிற வெடிப்பொருளை தன்னுடைய வீட்டிலேயோ அல்லது ஒரு குடோன்லேயோ பதுக்கி வைப்பதாக கைது செய்யப்படுகிறார் என்றால் அதனுடைய லிங்க் ஒரு பங்களாதேஷுக்கு போகுது, அதனுடைய லிங்க் ஒரு ஐஎஸ்ஐக்கு போகுது, ஒரு பாகிஸ்தானுக்கு போகுதுன்னா அப்போ அங்கிருந்து வரக்கூடியவர்களால் மூளைச்சலவை செய்யக்கூடிய நிலையில் இங்கே இருக்கிறாங்கன்னா இதுக்கு யார் காரணம்? இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இப்போ தீவிரவாதிகளை உத்தரப்பிரதேசத்தை விட்டுருங்க, இந்த தமிழகத்தில் கோயம்புத்தூர்ல உக்கடம்னு ஒரு பகுதி இருக்குங்க, குனியமுத்தூர்னு ஒரு பகுதி இருக்குங்க, கோட்டைமேடுன்னு ஒரு பகுதி இருக்குங்க. இங்க சாதாரணமாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள ஒரு நிர்வாகியோ அல்லது சாதாரணமான ஒரு நபர்களோ உள்ள போக முடியுமா? போக முடியாது. சரி விட்டுருங்க, அவங்க போக முடியாது. நான் ஒரு பிறப்பால் இஸ்லாமியர், 5 வேளை தொழக்கூடியவன், பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாலும் என்னுடைய இஸ்லாமிய அடையாளத்தையும் என்னுடைய நம்பிக்கையோ இன்றைக்கும் உறுதியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், அதை மேடைகளிலே பகிரங்கமாக அறிவிக்கக்கூடியவன். நானும் குனியமுத்தூர்லேயோ உக்கடத்திலேயோ கோட்டைமேட்டிலேயோ பிரச்சாரத்திற்கு போனா என்னை கொலை செய்வதற்கு அங்குள்ள அல்லும்மா தீவிரவாதிகள்ல இருந்து எஸ்டிபிஐ பயங்கரவாதிகள் இருந்து அத்தனை பேரும் தயாராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அப்படி மீறி நான் அந்த மக்களிடத்துல நல்ல விஷயங்களை சொல்வதற்கு போனால் காவல்துறை கூட சேர்ந்து தடுத்து என்னை கைது செய்கிறது. 2 நாளைக்கு முன்னால கூட ஒரு சம்மன், எதுக்குன்னா அங்கே பிரச்சாரத்துக்கு இவர் போக பார்த்தாரு, நாங்கள் தடுத்தோம், அதனால வந்து இவர் கைது செஞ்சோன்னு சொல்லி. இப்போ இதில் என்ன சொல்ல வராங்க? குறிப்பிட்ட இது போன்ற பகுதிகளை ஏன் வார்த்தெடுக்கிறார்கள்? இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் கல்வியறிவு பெறாம, தொழில் வளர்ச்சி பெறாம, மத்திய அரசின் நலத்திட்டங்களை பெறாம இருந்தா அவன் ஈஸியா மூளைச்சலவைக்கு உள்ளாகுவான். எங்கோ இருந்து வர பாகிஸ்தான்ல வர ஒரு ஏஜென்ட்டோ அல்லது காஷ்மீர் வழியா ஊடுருவல் செய்யக்கூடிய ஒரு ஏஜென்ட்டோ வந்து இங்க ஈஸியா மூளைச்சலவை செய்து அவனுக்கான பணத்தை கொடுத்து இல்லை மதத்தின் அடிப்படையில் அவனை உத்வேகப்படுத்தினால் அவன் என்ன பண்ணுவான்? கார்ல வெடிகுண்டு எடுத்துட்டு கொண்டு போய் நேரா நாளைக்கு தீபாவளினா இன்னைக்கு கொண்டு போய் டம்முன்னு வெடிக்க வேண்டியதுதான். இறைவன் அருளால அன்னைக்கு வந்து அந்த கோவிலுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு வெடி விபத்தோட யாருக்கும் உயிரிழப்பு இல்லாமல் போச்சு. மறுநாள் தீபாவளி அன்னைக்கு வெடித்திருந்தால் மீண்டும் கோயம்புத்தூர் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னால் போயிருக்கும், 500 இந்துக்கள் வந்து இறந்து போயிருப்பாங்க. அதுக்கு எதிர்த்தாக்குதலாக இஸ்லாமியர்கள் மீது ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருந்தால் அங்கிட்டு ஒரு 5000 பேர் இஸ்லாமியர்கள் இறந்து போயிருப்பாங்க. இந்த தமிழகமே ஒரு பிண பூமியாக மாறி இருக்கும். அப்ப இதுக்கு யாரு காரணம்? இதுக்கு வேறு என்ன? பிரதமர் பேசுகிறார் என்பதை விட்டுருங்க. நான் நிதர்சனம் எங்கோ இருக்கிற ஊபியை பேச, இங்க இருக்கிற கோயம்புத்தூர்ல இந்த அல்லுமா தீவிரவாதிகள் எல்லாத்தையும் நாங்கள் அழிச்சிட்டோம், இங்க எஸ்டிபிஐ பயங்கரவாதம் நடக்கலன்னு சொல்லுவதா இருந்தா ஏன் கோட்டை மேடுக்குள்ள போக முடியல? ஏன் உக்கடத்திற்குள்ள போக முடியல? ஏன் குனியமுத்தூருக்குள்ள போக முடியல? ஒரு இஸ்லாமியனான அந்த மதத்தின் நம்பிக்கை உள்ள நான் பாஜக என்ற ஒரு கட்சியில் இருந்து கொண்டு அரசின் நலத்திட்டங்களை பேசுவதற்கு கூட அனுமதி இல்லைன்னா அப்ப அங்கு யார் இருக்கிறார்கள்?
அவர்களால் இந்த தேசத்திற்கு ஆபத்து இருக்கா இல்லையா? இது நான் பேசணும் இல்ல, இது பிரதமர் பேசணும் அல்லது ஒரு ஹிந்து பேசணும் இல்லை, ஒரு இஸ்லாமிய நான் சொல்றேன். இங்க இருக்கிற கோயம்புத்தூர்ல உக்கடமோ இந்த குனியமுத்தூரோ அல்லது குறிப்பிட்ட மேலப்பாளையம் உண்டு திருநெல்வேலி பகுதியும் சாதாரணமாக எல்லா மக்களும் போக முடியலை என்றால், அங்குதான் தீவிரவாதிகள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் என்றால், அங்குதான் குண்டுவெடிப்புக்கான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது என்றால், அங்குதான் NIA-உடைய சோதனையில தொடர்ந்து பறிமுதல் செய்யக்கூடிய பொருட்கள் கிடைக்கிறது என்றால், அப்ப அது ஆபத்தானது. அங்கு உருவாக்கப்படக்கூடிய தீவிரவாதிகள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இது ஆபத்து, அவர்கள் மாற்றப்பட வேண்டும் அல்லது தண்டிக்கப்பட வேண்டும், அல்லது அந்த இடத்துல இருக்கிற இஸ்லாமியர்களை வெவ்வேறு இடத்திற்கு ஏதாவது ஒரு இடத்தை மாற்றியாவது சரி செய்யணும் அப்படின்னு சொன்னா, பார்த்தீர்களா BJP யில் இருக்கிற இஸ்லாமியர் இவர் இஸ்லாமியர்களே தீவிரவாதிகள்னு சொல்றாருன்னு சொன்னா இது பைத்தியக்காரத்தனம். பாருங்க, நிதர்சன உண்மையை உண்மைன்னு சொல்றேன். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் எதிர்கால இஸ்லாமிய சமூகம் பாதுகாப்பாக இருக்கும். இதை ஏதோ போலியா பாதுகாக்கிறோம்னு சொல்லி இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம்னு அதில் இருக்கிற ஒரு சில புல்லுருவிகளை தீவிரவாதிகளை பாதுகாத்தால் இந்த சமூகத்திற்கு ஆபத்து. ஒரு மொத்த 5 லிட்டர் பாலில் ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் மொத்த பாலும் விஷமாயிரும். நான் என்ன சொல்றேன்னா, 5 லிட்டர் பால் இருக்குல்ல, இது இஸ்லாமியர்கள், ஒரு சொட்டு விஷம்ன்ற மாதிரி மத ரீதியான பிற்போக்கு சிந்தனை உள்ள மதவெறி கொண்டவர்கள் இந்த தீவிரவாத சிந்தனைக்கு வந்தால் அவர்களை களை எடுக்கணும். எப்ப களை எடுக்க முடியும்? எப்ப சரி செய்ய முடியும்? ஒவ்வொரு பகுதியுமே பிளெக்சிபிளா இருக்கணும். யார் வேணா வரலாம், எந்த கட்சி வேணா பிரச்சாரம் பண்ணலாம், எந்த கட்சியின் சிந்தனைகளையும் சொல்லலாம் அப்படின்ற ஒரு நிலை இருந்தா அது சிறப்பானது. இந்த பகுதிக்குள்ள இஸ்லாமியர்கள் பகுதிக்குள்ள BJP வரக்கூடாது, இங்க பிரதமரை பத்தி பேசக்கூடாது, இஸ்லாமியர் பகுதிக்குள்ள வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வரக்கூடாது, இஸ்லாமியர்கள் பகுதிக்குள்ள மோளம் அடிச்சுட்டு போகக்கூடாது. இப்படின்னா இப்ப வெறுப்புணர்வு வருமா வராதா? இந்த வெறுப்புணர்வை விதைப்பது யார்? விதைப்பவர்களை களை எடுக்க வேண்டும் என்று வேலூர் இப்ராஹிம் சொன்னா, வேலூர் இப்ராஹிம் உண்மையான இஸ்லாமியன் இல்லை. அப்ப நான் கேட்கிற உண்மையான இஸ்லாமியன் யாரு? இந்துக்கள் மனதை புண்படுத்துறதும், இந்துக்களுடைய உரிமைகளை நீங்க எங்க கணிசமா இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உரிமையை, இந்துக்களுடைய உரிமையை பறிச்சிருவீங்க அப்படின்னா அது உண்மையான இஸ்லாமியமா? இப்ப இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நியாயத்தை உணர்வாங்க. அதனால் பாரத பிரதமர் திரு narendra modi பேசுகிறார் என்பதை தாண்டி இன்றைக்கு எல்லோரும் பேசுகிறார்கள். இது இஸ்லாமிய சமூகம் உணரணும். எதிர்கால பாரதத்தில் இஸ்லாமிய சமூகம் இந்த மண்ணின் கலாச்சாரத்தோடு ஒன்றுபட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைய வேண்டும் என்று சொல்லுவதற்கு காரணம், இங்கே இணைந்தால் எல்லாரும் சமம்னு நினைக்க முடியும். நீங்க BJP யை தாண்டி வேற காங்கிரஸோ திமுக எங்க போனாலும் ஒரு செட் ஆஃப் பீப்புளா தனியா தான் இருக்கிறாங்க, மிக்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. நீங்க பாருங்க, இஸ்லாமியர்கள் எங்க பார்த்தாலுமே தனித்தனியாக ஒரு குழுக்களாக ஒரு ஊராகத்தான் இருக்கிறாங்களே தவிர ஒரு இந்துக்களோடு கிறிஸ்தவர்களோடு ஒரு மிக்ஸா ஒரு மனநிலை இங்கே இல்லை. ஆனா ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால சுதந்திர இந்தியாவிற்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா இப்படி மிக்ஸா இருந்தாங்க.
அந்த மிக்ஸாக இருந்ததை முஸ்லீம் லீக் தான் உடைச்சிச்சு. அதுதான் தனி தேசம் கேட்டது. அதே ஒரு நிலையை மீண்டும் இங்கு கொண்டு வந்தால் அதை நாங்கள் விடமாட்டோம், எதிர்ப்போம். அது எந்த அச்சுறுத்தலாக இருந்தாலும் எதிர்த்துத்தான் ஆக வேண்டும். முஸ்லீம்கள் அனைவரும் தீவிரவாதிகள் கிடையாது. முஸ்லீம்களில் ஒரு சில தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் களையெடுக்கப்பட வேண்டும் என்றால் இந்த முஸ்லீம் சமூகம் ஒன்றிணைந்து அதை சரி செய்ய வேண்டும். சரி செய்யாவிட்டால் சரி செய்வதற்கான வேலையை மத்திய அரசு செய்யும், வேற ஆப்ஷன் இல்லை.
வட இந்தியாவில் தீவிரமாக தேர்தல் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் வந்து கொடைக்கானலுக்கு போய் சுற்றுலாக்கு போகிறத வந்து அதிமுக கட்சிகள் வந்து விமர்சிச்சிருக்காங்க.
அதாவது ரெண்டு செய்திங்க. அவரை குறைத்து மதிப்பிடலை, நம்முடைய மாநிலத்தின் முதல்வர் இருந்தாலும் அவருக்கு ஹிந்தி பேச தெரியாதுங்க. நீங்கள் வட மாநிலங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியைத்தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிற மக்களாக இருப்பாங்க. அதனால் இவர் போய் என்ன பேச போறார் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஹிந்தியில் பேச முடியாது. இவருக்கு ஆங்கிலமும் பேச தெரியாதுங்க. நேரடியாக சரளமாக மக்கள்கிட்ட பார்த்து பேச வராது. அதனால் அவர் ஆங்கிலத்திலும் பேச முடியாது. அதனால் அவர் பிரச்சாரத்துக்கு போவது என்பது வீணான ஒன்று. அதை தாண்டி நான் முடிச்சுக்கிறேன்.
அவர்கள்
அதை தாண்டி அவர் பிரச்சாரத்துக்கே போறார், ஏதோ எழுதி வச்சுட்டு அதை தான் ஆங்கிலத்தில் படிக்க போறாருன்னு வைங்களேன். அப்படியே படித்தாலும் கூட அந்த மக்கள் கேட்பாங்க, எங்களுடைய சனாதன தர்மத்தை பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணின் கலாச்சாரத்தை நீண்ட நெடிய ஒரு வாழ்வியல் முறையை இழிவுபடுத்தி அதை எய்ட்ஸ் நோயோடையும் டெங்குவோடும் கொசுவோடும் நீங்கள் வந்து இணைத்து பேசியிருக்கிறீர்களே, அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறமேல உங்களுடைய கூட்டணியை பற்றி பேசுங்கன்னு சொன்னால் இவர் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அந்த மக்கள்கிட்ட போய் பேசுவார்? ஆல்ரெடி இந்த சனாதானத்தை பேசுனதுனாலேயே காங்கிரஸ் வந்து ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில், மத்திய பிரதேசத்தில் மண்ணை கவ்விய வரலாறு இருக்குது. அதனால் மீண்டும் இவர் போனால் காங்கிரஸுக்கு ஏதோ கிடைக்கிற 25-30 எம்பி சீட்டு கிடைக்குன்னா அதையும் ஒட்டு மொத்தமாக காலி பண்ணுற வேலையை பார்த்துட்டு வந்துடுவார். அதனால் காங்கிரஸே கையெடுத்து கும்பிட்டு ஐயா வராதிங்க, நீங்கள் வந்தால் நாங்கள் டெபாசிட் இல்லாமல் போயிடுவோம்னு சொன்ன காரணத்தினால அவர் பிரச்சாரத்துக்கு போகாமல் கொடைக்கானலில் போய் குளிர் காய்ந்து கொண்டு இருக்கிறார்.
அவர்கள் முன்வைப்பது என்னன்னா, இந்தி கூட்டணியோட முக்கியமான தலைவர் அவரே வந்து பிரச்சாரத்துக்கு போகாம இங்க தேர்தலை பத்தி பேசாம இருக்கிறது, இந்த பார்வை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு.
நான் தான் அதுக்கு காரணம் சொல்லிட்டேன். அவர் போனால் அவருக்கும் ஆபத்து, அவரை நம்பி இருக்கிற கூட்டணி கட்சிக்குமே ஆபத்து. அதனால் சொல்லுவாங்களே, சொந்த காசுல சூனியம் வச்சுக்க மாட்டாங்கன்னு. அப்படி ஒரு வேலை பண்ணணும்னு நினைச்சா அவர் போகலாம் பிரச்சாரத்துக்கு.
இன்னைக்கு பிரேமலதா அவர்கள் வந்து வாக்குச்சாவடியெலாம் வந்து ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு சொல்கிறப்பட வாக்குச்சாவடியெல்லாம் வீக் ரூமாக இருக்குது, சிசிடிவி சில இடங்கள் ஒர்க் ஆகாமல் இருக்கிறது, கரண்ட்டுகள் சில இடத்துல கரண்ட்டு இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வச்சு சொல்லியிருக்காங்க, குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. தேர்தல் ஆணையத்து மேலேயும் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அவங்க வந்து இன்னும் அவங்கள மேம்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை விட்டுருக்காங்க.
அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை எல்லா கட்சிகளுமே குற்றச்சாட்டு வைப்பார்கள். அது அரசியல் ரீதியாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நிதர்சனமாக என்ன பார்க்கணும், மின்வெட்டு ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக அரசு தான் அதற்கு காரணம். மின்வெட்டை சரி செய்யணும். அதை எலெக்ஷன் கமிஷனாக பண்ண முடியும்? அது பண்ண முடியாது. ஒன்று. இரண்டாவதாக பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு பாதுகாப்பு எல்லா இடங்கள்லையுமே இருக்குது.
அதிகபட்சமாக தமிழக காவல்துறையினருக்கு பல்வேறு உளவு அமைப்புகளும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அங்கே எந்த ஒரு தவறும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை தோல்வி பயம் வந்துவிட்டதோ அல்லது அதற்கான காரணங்களுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லுகிறார்களான்னு எனக்கு தெரியல.
சதவீதத்தையும் கோட் பண்ணி பேசியிருக்காங்க. ஏன்னா முதல்ல தேர்தல் ஆணையம் ஒரு சதவீதத்தை சொல்லிச்சு, அப்புறம் அடுத்த நாள் வேற சதவீதத்தை சொல்லிச்சு அப்படின்றதையும் கோட் பண்ணி பேசியிருக்காங்க.
அதாவது இன்னும் தேர்தலுடைய எண்ணிக்கை ஆரம்பிக்கப்படலை. தேர்தல் ஆணையம் முடிந்த உடனே அவர்கள் தவறாக சொன்னால் கூட திரித்து கொண்டு சரியாக சொல்வது என்பது ஒரு நல்ல நிலைப்பாடு. ஆனால் முதல்ல ஒன்றை சொல்லிவிட்டு பிறகு அதை சரி பண்ணி கடைசியாக நடந்த அந்த 7 மணி வரைக்கும் என்ன நடந்துச்சோ அந்த போலிங்கை ஒப்பிட்டு ஒரு முழுமையான தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் சந்தேகம் கிளப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, இவர்கள் தான் சொல்கிறாங்க நான் அதிமுகவோடு நாங்கள் பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்கிறாங்க. இவர்கள் பலம் வாய்ந்த கூட்டணின்னா ஏன் இந்த மாதிரி சந்தேகத்தை எழுப்புகிறார்கள்? ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியை விட வாக்கு சதவீதத்தில் அதிமுக கூட்டணி சரிந்து போய்விடும் என்ற அச்சம் வந்திருக்கிறதா, அதனால் இப்படி பிதற்றுகிறார்களான்னு தெரியல. ஜூன் 4 மாலை எல்லாவற்றுக்கும் பதில் இருக்கும்.
இறுதியாக மூணாம் கட்ட தேர்தல் நாளை தொடர் இருக்குது. 94 தொகுதிக்கும் வாக்கு பதிவாக இருக்குது. இந்த நேரத்தில் எப்படி சார் களம் இருக்குது, எப்படி சாதகமாக இருக்குது, யாருக்கு சாதகமாக இருக்குது, யாருக்கு பாதகமாக இருக்குது?
தென் மாநிலத்தை தவிர்த்து நீங்கள் பெரும்பாலான எல்லா மாநிலங்களிலுமே 90% வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
ம் ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம் ம்
தென் மாநிலங்களில் நாங்கள் 40% 50% வரை இந்த முறை வெற்றியை தொடுவோம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களுடைய அந்த எண்ணம், அவருடைய முன்னோக்குதல், அவருடைய சிந்தனை எல்லாவற்றுக்கும் தமிழக மக்கள் உள்ளிட்ட தென் மாநில மக்கள் வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். அதனால் இந்த வட மாநிலங்களில் 90% வெற்றியையும் தென் மாநிலங்களில் 40-50% வெற்றியும் நிச்சயமாக பெறுவோம். இந்த தேசம் மீண்டும் திரு narendra modi என்ற மாபெரும் தலைவனின் தலைமையில் ஒருங்கிணைந்து வளர்ச்சி பாதையில் செல்ல எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நான் பிரார்த்திக்கின்றேன். முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒன்று சேர்ந்தால் நாளைய பாரதத்தில் நாமும் வளத்தோடும் நலத்தோடும் இருப்போம் என்பதை இஸ்லாமிய சமூகத்திற்கும் உங்களுடைய janam tamil தொலைக்காட்சியின் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்வதில் நான் மிகுந்த ஆர்வத்தோடும் இஸ்லாமிய மக்கள் இதை சிந்திக்க வேண்டும் என்று கோரிக்கையோடு நிறைவு செய்கிறேன்.
நிச்சயமாக சார், பொறுத்திருந்து ஜூன் 4 அன்று பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.